வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வறுவல். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த வறுவலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து இதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலெல்லாம் எடுத்துட்டேன், அதோட மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் முக்கால் பதம் வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப வேக வைக்காதீங்க. நீங்கள் வேகும் போதே அப்படி ஸ்பூனில் குத்தி பாருங்கள். உங்களுக்கு முக்கால் பதம் வந்தோடனே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சுடு தண்ணியை வடிகட்டிட்டு அப்புறம் ஆற வச்சுக்கோங்க உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்து தண்ணியெலாம் வடிகட்டி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு பவுலில் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் போடுறது வந்து குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க. 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன் நான். இப்போ மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து மிளகாய்த்தூளும் மிளகுத்தூளும் பார்த்து போட்டுக்குங்க. அதேமாதிரி உப்பும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது லைட்டாக வந்து தண்ணி தெளித்து கலந்துக்கலாம் நம்ம. இது கூட நீங்கள் கரம் மசாலா பவுட்ரு போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் அதெல்லாம் நான்வெஜ் டேஸ்ட்டு வந்துடும். இப்படி கலந்துக்குங்க. இந்த பதம் வர வரைக்கும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கலந்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம மசாலாவில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா இப்படி கலக்கும் போதே உடஞ்சிடும் உங்களுக்கு. முக்கால் பதம் வந்தோடனே நம்ம வறுக்கும் போது மீதி வேகிறது வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ இந்த கலந்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம கடாயில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க அந்த எண்ணெயில். நல்லா எண்ணெயிலே கருவேப்பிலை போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் உருளைக்கிழங்கு வறுவல். நல்லா வாசனை. உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, கருணக்கிழங்கு, மீன் எது வறுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் வருங்களா, வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்குலாம் எடுத்து அடுக்கிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாக வச்சு வேக வைங்க, இல்லைன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு.
கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்கு மசாலா போட்டு ஊற வச்சுட்டு வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்குலாம் எடுத்து அடுக்கிட்டு கொஞ்சம் மேலோட மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். ஒன்றும் நிறையா எண்ணெய்லாம் குடிக்காது இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு. கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா உருளைக்கிழங்கு திருப்பி போட்டாச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் கொஞ்சம் வேகட்டும். மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். இதனால் தயிர் சாதம் கூட இந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்கு. பாருங்கள், உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மறுபடியும் மீதி இருக்கிற உருளைக்கிழங்குலாம் வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் இருக்க உருளைக்கிழங்கு எடுத்து அடுக்கிக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியில் கூட நீங்கள் வறுத்து எடுக்கலாம். நிறையா தான் தேவைப்படணும்னு இல்லை, கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் வறுக்கலாம். ரொம்ப ஈஸியான வறுவல் இது. அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவல். பாருங்கள், ரெண்டாவது இடம் வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்கு வறுவல். நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.